நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது அவங்க கட்சியோட வந்து ஏதோ செயலாளர் போய் இணை செயலாளரோ எவ்வளோ செயலாளர் அவன் அவன்லாம் யாருன்னே தெரியல. அவன் பேரு பார்த்தா loyola mani சொல்லிட்டு, அது லைலா காலேஜ் ஓனர் மாரி ஒரு லைலா போட்டு பாப்பல. அந்த தற்குறி அதாவது மைக்கை பிடிச்சிட்டு பேசுறாப்புல, அது என்ன பேசுறாங்கன்றது நீங்க பாருங்க.
மூவாயிரம் எல்லாத்தையும் சேஃபா வச்சிருக்காங்க. எப்படா ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகுமோ அப்ப குடும்ப குடும்பமாக படத்துக்கு போகணும்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்கங்க. அண்ணா படம் எப்படா ரிலீஸ் ஆகுது? ஏம்மா இல்ல மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல, வாங்கி வச்சிருக்கேன், செலவாயிருமோன்னு பயமா இருக்கு, சீக்கிரம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு நாலு பேர் குடும்பத்தோட போயிருவேன் அப்படின்னு. நான் இன்னைக்கு காலையில தான் வாங்கினேன் மூவாயிரம் ரூபாய். மூவாயிரம் இல்ல முப்பதாயிரம் கொடுத்தா கூட காசை வாங்கிக்கோங்க, ஓட்டு போடுங்க. திமுக போடாதீங்க, டிவிகேக்கு போடுங்க. நாளைக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தா கட்சி துண்டோட போயிட்டு ரேஷன் கடையில கியூல நின்னு வாங்குங்க தலைவா. இந்த இந்த நேரத்துல மானம் சூடு சொரணெல்லாம் பார்க்க கூடாது. தர்றது நம்ம காசு. மூவாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு மூவாயிரம் ரூபாய் போட்டு ஆறாயிரம் ரூபாய் கொடுங்க ஐயா ஸ்டாலின் அவர்களேன்னு கேளுங்க, தப்பு கிடையாது. நான் வாங்கிட்டேன், மாவட்டம் வாங்கிட்டீங்களா இல்லையா? வாங்கிருங்க.
பாத்தீங்களா? இதை பார்க்கும் போது உங்களுக்கு வந்து எப்படி சந்தோஷமா இருக்கா, இல்ல வந்து எப்படி உங்களுக்கு என்ன ரியாக்ஷன் வருதுன்னு மட்டும் சொல்லுங்களேன். ஏன்னா நான் பார்க்கும் போது எனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது. எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதாவது அந்த பணம் வாங்குறதுக்கு லைன்ல நிக்கிறான். காலையில ஏழு மணில இருந்து நிக்கிறான். பத்து பத்தரை மணிக்கு பதினோரு மணிக்கிட்ட ஆரம்பிச்சு மூணு ஹவர் நிக்கிறாங்க. லைன் நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா லேட் ஆகுது. சரி, மூணு ஹவர் நின்று கை காடு கால் கடுக்க நின்று அந்த மூணாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அவன் அவன் முகத்துல அந்த சந்தோஷத்தை வந்து, அதாவது பணம் பணம் வந்து சாதாரணமா கிடைக்கிறவங்களுக்கு அது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த காசு கையில வந்த உடனே அந்த சர்க்கரை சர்க்கரை பை, அந்த அரிசி, அந்த புடவை எல்லாம் பார்க்கும்போது வாங்கிட்டு எழு அவன் மூஞ்சில சந்தோஷம் இருக்கும் பாருங்க. ஆனா இவன் என்ன சொல்றான் பாருங்க, மூணாயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க, விட்டுறாதீங்க, அது நம்ம பணம் தான், எக்ஸ்ட்ரா கூட மூணாயிரம் கேட்டு வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு ஜனநாயகன் படம் போய் பார்க்கலாம் அப்படின்றான். எப்படி இவரும் வாங்கிட்டாராம், ஒரு பக்கத்துல மாவட்டம் என்ன வாங்கிட்டீங்களா நீங்க மூணாயிரம் ரூபாய் அப்படின்னு கேக்குறான். அந்த மூணாயிரம் வாங்கி என்ன பண்ண போறான்னா ஜனநாயகன் படம் பார்க்க போறானா. இவங்கெல்லாம் யாரு தெரியுமாங்க? சினிமா புரோக்கர்கள். சினிமா புரோக்கர்கள். அதாவது விஜய்க்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆயிரம் கோடி அடிக்கணும். அந்த ஒரே காரணத்துக்காக என்ன பண்றாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து புரோக்கர் வேலை பண்ணி ப்ரமோஷன் பண்றாங்க. சினிமா புரோக்கருங்க இவனுங்களா. இப்ப நான் கேக்குறேன், மக்களோட வரி பணம்ன்றல, உன் விஜய் சம்பாரிச்சது எவன் காசு, எவன் வீட்டு காசுடா? டே தற்கூரி நாய loyola mani, யாரு யாரு வீட்டு காசுடா அது? அவன் வந்து மக்களோட பணத்தை வந்து நல்லா புடுங்கி நல்லா சாப்பிட்டு துண்ணிட்டு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு போய் நாற்பத்தி ஓரு பேர் இறந்துக்கிறாங்க. அந்த குற்ற உணர்ச்சி இல்லாத அவன்லாம் ஒரு தலைவனா?